வணக்கம். எல்லாம் வல்ல காலபைரவருடைய அருள்னால் இப்போ நிறையா இடங்கள்ல பார்த்திங்கன்னா நிறையா மக்களுக்கு பார்த்திங்கன்னா உடம்புல இப்போ துஷ்ட ஆத்மாக்கள் பூந்துக்கிட்டு அவங்கள வாட்டி வதைக்க, இப்போ கோயிலுக்கு போனால் கோயிலேருந்து மட்டும் கோயிலுக்கு போகும்போது மட்டும் அவங்க உடம்பு விட்டு போயிடும். கோயிலுக்கு விட்டு நீங்கள் வெளியில் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் உங்கள் உடம்புக்கு வந்துடலாம். ஒரு சில இடங்கள்ல அங்கே உள்ள தெய்வங்களை சத்திய வாக்கு வாங்கிக்கிட்டு இதுக்கப்புறம் நீ இந்த உடம்புக்கு வரக்கூடாதுன்னு விரட்டி விட்டாலும் அது என்ன பண்ணும்னா மறுபடியும் போய் பார்த்திங்கன்னா வேறு ஒரு ஆத்மாக்களை கூட்டிகிட்டு வந்து அவங்க உடம்புல அவ ஏ ஏவி விட்ட மாதிரி பண்ணணும். ஒரு சில என்ன பண்ணுவாங்கன்னா மந்திரவாதிகள் ஏவ ஏவல் மூலியமாக வந்த ஆத்மாக்களும் பார்த்திங்கன்னா ஒரு ஆத்மாக்கள் போனாலும் மறுபடியும் அடுத்தடுத்த ஆத்மாக்கள் அவங்க உடம்புல பூந்துக்கிட்டே இருக்கும். இல்லை கெ கெட்ட சக்திகளாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி என்ன பாதிப்பாக இருந்தாலும் சரி, இப்போ செய்வினை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அனைத்து பாதிப்புகளுக்கும் பார்த்திங்கன்னா இது ஒரு ஏவலை திருப்பி அனுப்பக்கூடிய ஒரு சக்கரம். இது வந்து ஒரு காளியை வச்சு செய்யக்கூடிய ஒரு ஏவலை அனுப்பக்கூடிய திருப்பி அனுப்பக்கூடிய சக்கரம். யார் உங்களுக்கு பில்லி சுனி ஏவல் செஞ்சுருந்தாலும் இது வந்து செஞ்சவங்களே திருப்பி அடிக்கும். இப்போ நான் இருக்கேன்னா பக்கத்து வீட்டுக்காரருக்கு செய்வனை செஞ்சேன்னா அந்த சக்கரம் அவங்க வீட்டில் இருந்துச்சுன்னா நான் செஞ்சேன்னா அது எனக்கே தான் திருப்பி அடிக்குமே தவிர அவங்கள எந்த தாக்குதலுமே செய்யாது. அந்த மாதிரி இது யார் என்ன வினை செய்கிறாங்களோ அதை அப்படியே திருப்பி அனுப்பக்கூடிய ஒரு சக்தி படைத்த ஒரு மகத்தான ஒரு காளி சக்கரம். இதையும் உங்களுக்கு யாராவது எனக்கு பக்கத்து வீட்டுக்காரர் செய்வனை பண்ணிட்டேன், செய்வனை செஞ்சு என் தொழிலை நொடிக்க வச்சுட்டேன் அந்த மாதிரி நினை நினச்சாலும் சரி, உங்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் பதிலுக்கு கெடுதல் செய்யணும்னு அவசியம் இல்லை. அந்த சக்கரத்தை வாங்கி வச்சாலே போதும். கெட்ட நோக்கத்தோடு உங்களுக்கு வீட்டுக்கு யாராவது உள்ளே நுழைஞ்சாலும் சரி, அவங்க வெளியில் போய் கீழே விழுந்து எங்கேயாவது அடி அடிபட்டுக்குவாங்க, இல்லை காய்ச்சல் வரும், தலைவலி வரும், இந்த மாதிரி கெட்ட எண்ணங்களோட உங்களை கெடுக்கணுங்கிற நோக்கத்தோடு உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலும் சரி, நீங்கள் தொழில் செய்கிற இடங்கள்ல நுழைஞ்சாலும் சரி, இப்போ நிறைய இடங்கள்ல பார்த்திங்கன்னா சுடுகாட்டு சாம்பல்லாம் அள்ளி போட்டுருவாங்க. தொழில் நாசமாக பண்ணுன்னு சொல்லி சுடுகாட்டு சாம்பல்லாம் அள்ளி போட்டு தொழிலை கொஞ்சம் கொஞ்சமாக நொ நொடிக்க வச்சுருவாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி மாந்திரிக ரீ ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, இல்லை கண்ணீர் வயித்தெரிச்ச இந்த மாதிரி அவன் நல்லா வந்துட்டானே அப்படிங்கிற வயித்தெரிச்சல்ல அந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, இந்த மாதிரி எதாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா அந்த சக்கரத்தை நீங்கள் வைக்கிறதுனால அது யார் அந்த மாதிரி செய்கிறாங்களோ அது அவங்களுக்கே போய் திருப்பி அடிக்கும். அந்த மாதிரி காளி தேவியின் அருள்னால் இது எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை உங்களுக்கெல்லாம் சொல்கிறேன். தேவைப்படுறவங்க நம்ம காலபைரவர் ஆன்மீக நிலையத்தை தொடர்பு கொண்டு இந்த ஏவலை திருப்பி அழிக்க அனுப்பி அந்த ஏவலை அழிக்கக்கூடிய அந்த சக்கரத்தை நீங்கள் வாங்கி பயனடையுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.